أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولا تستوي الحسنة ولا السيئة ادفع بالتي هي أحسن فإذا الذي بينك وبينه عداوة كأنه ولي حميم. صدق الله العظيم. قال نبينا محمد صلى الله عليه وسلم: إني لم أبعث لعانا وإنما بعثت رحمة. صدق صادق الأمين صلى الله عليه وسلم. அல்லாஹுவின் அன்பும் அருளும் அருமைநாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரின் குடும்பத்தார்கள், தோழர்கள், நல்லோர்கள், நாதாக்கள், வலிமார்கள், குறிப்பாக ஜும்ஆவினுடைய கடமையை நிறைவேற்றுவதற்காக வேண்டி இறையில்லம் வந்திருக்கக்கூடிய நம் அனைவர்கள் மீதும், உலகில் வாழ்ந்த வாழ்கின்ற முஃமினான முஸ்லிமான அனைவர்கள் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் என்றென்றும் உண்டாவதாக. ஆமீன். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கடந்துவிட்ட நிமிடங்கள் வரையிலும் நம்முடைய வாழ்நாளில் நாம் செய்த அனைத்து குற்றங்களை மன்னிப்பதோடு, இனி வாழும் காலமெல்லாம் பாவத்தின் அளவில் மீளாது நம்மை பாதுகாத்து நம்முடைய உள்ளங்களில் உண்டான ஆகுமான எண்ணங்களை அல்லாஹு அங்கீகரித்துக் கொள்வானாக. ஆமீன். நாம் குழுமியிருக்கக்கூடிய இந்த இறை இல்லத்திற்கு இடமளித்து இதன் வளர்ச்சிக்காக வேண்டி உடலாலும் பொருளாலும் ஆலோசனைகளாலும் யாரெல்லாம் உதவி செய்கிறார்களோ அத்துணை நபர்களையும் அல்லாஹு நிகரில்லாத பேரருளால் அங்கீகரித்துக் கொள்வானாக. அல்லாஹ் எதை ஏவிருக்கிறானோ அதை எடுத்து நடக்கவும், எவைகளை தடுத்திருக்கிறானோ அவைகளில் தவிர்ந்து வாழ்வதற்குரிய உயர்ந்த பாக்கியத்தை ரப்புல் ஆலமீன் அல்லாஹு நம் அனைவர்களுக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன். சங்கிக்குரிய அல்லாஹு நல்லடியார்களே, ஷஅபானுடைய மாதம் கடைசி நெருக்கத்தில் நாம் இருக்கிறோம். நாமெல்லாம் எதிர்பார்க்கக்கூடிய ரமலானுடைய வருகை நெருங்கிக் கொண்டிருக்கிறது.
ரமலான் என்பது சாதாரணமான ஒரு மாதம் அல்ல என்பதை நாம் அறிந்து வைத்திருக்கிறோம். மிக கண்ணியமான ஒரு மாதம். இந்த கண்ணியமான மாதத்தை அடைவதற்கு முன்னதாகவே நாம் நம்மில் உண்டான சில நிலைகளை மாற்றிக்கொள்ள வேண்டும். சுருங்கச் சொல்வதானால் நம்மை நாம் தரம் உயர்த்தி கொள்ள வேண்டும். நம்முடைய அந்தஸ்துகளை வளர்த்து கொள்ள வேண்டும். நம்முடைய கண்ணியத்தை நாம் உயர்த்தி கொள்ள வேண்டும். இஸ்லாமிய மார்க்கம் அதனுடைய ஆரம்ப காட்டத்திலும் அது வளர்ச்சி அடைந்து பரவிய காலத்திலும் மிகப்பெரிய அரசாட்சியில் இஸ்லாம் வளர்ந்த போதிலும் மனித சமூகத்திற்கு உண்டான தேவையான விஷயங்களை கொடுத்து கொண்டே இருந்த ஒரு மார்க்கம் இன்றும் கொடுத்து கொண்டிருக்கிறது. பலகீனமானவர்கள், ஏழை எளியவர்கள் இந்த மார்க்கத்தில் துவக்கத்தில் தன்னை இணைத்துக் கொண்டார்கள். அப்பொழுதும் இந்த மார்க்கம் நெருக்கடிகளை, இடையூறுகளை, வெறுப்புகளை சந்திக்கின்ற நேரங்களில் எல்லாம் சகிப்புத்தன்மையை கற்றுக் கொடுத்தது. இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில், நம்மை சுற்றிலும் உள்ளவர்களுடைய வாழ்க்கையில், சமூக அளவில், தேசத்தின் அளவில், இப்படி எந்த கோணத்தில் வேண்டுமானாலும் நாம் சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். பிரச்சனைகளினுடைய மூலதனம் சகிப்புத்தன்மை என்கின்ற ஒரு நிலை இல்லாததுதான் காரணம். சகிப்புத்தன்மையை இந்த மார்க்கம் துவக்கத்தில் இருந்த இந்த மனித சமூகத்திற்கு தெளிவாக சொல்லித் தருகிறது. சகிப்புத்தன்மை என்றால் பழி வாங்கக்கூடிய தன்மை இல்லாமல் இருப்பது. அவர் என்னை இன்றைக்கு பிரச்சனைகளுடைய மூலத்தை நாம் எடுத்து பார்த்தால், அவர் என்னை பார்த்து இந்த வார்த்தையை சொன்னார், அதனால் அவரை நான் உண்டு இல்லை என்ற நிலைக்கு கொண்டு வந்து வருவேன். நாம் நினைக்கிறோம் இல்லையா, இந்த வார்த்தையை அவர் சொன்னாரு, அதனால என்னுடைய திறமை, என்னுடைய ஆதங்கம், என்னுடைய கோபம், நான் எவ்வளவு பெரிய பாரம்பரியத்தை சார்ந்தவன், என்னுடைய அதிகாரம் என்ன, எல்லாவற்றையும் அவனுக்கு மட்டுமல்ல அவருடைய குடும்பத்திற்கே நான் உணர்த்துவேன் அப்படி என்பதற்கான முடிவுகளை நாம் எடுக்கிறோம். பழிவாங்கக்கூடிய தன்மை இன்றைக்கு பரவலாக அது நம் சமூகத்தில் உள்ளவர்களிடத்திலே வளர்ந்திருக்கிறது என்பதை நாம் பார்க்கிறோம்.
சிறிய குழந்தைகள் முதல் கொண்டு பழி வாங்கக்கூடிய அந்த தன்மையிலே அவர்கள் வளர்ந்து வருகிறார்கள், வளர்க்கப்படுகிறார்கள். இன்னும் சொல்வதானால் பெற்றோர்களை பார்த்து அவர்கள் படித்துக் கொள்கிறார்கள். வந்தவர், குடும்பத்தில் புதிதாக வந்தவர் எல்லோரையும் விசாரிக்கவில்லை, அதனால் அவர் வீட்டிற்கு நீ சென்றால் இங்கு விசாரிக்க தேவையில்லை. நாம் தேவைக்கு அழைத்து அவர் வரவில்லை, அதனால் அவருடைய குடும்பத்தில் உண்டான தேவைகளுக்கு நாம் செல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இப்படி பழி வாங்குவதற்கான வழிகளை, வரைமுறைகளை நாம் நமக்குள் வகுத்துக் கொள்கிறோம். இஸ்லாம் சகிப்புத்தன்மையை நமக்கு சொல்லித் தருகிறது. பழி வாங்குதல் என்கின்ற தன்மை இல்லாமல் இருப்பதும் சகிப்புத்தன்மை. விட்டு கொடுக்கக்கூடிய மனநிலை சகிப்புத்தன்மையில் உள்ளடங்கும். பெருந்தன்மையோடு இருப்பது. சரி, ஏதாவது வேலைகளில் அவர்கள் நம்மிடத்தில் சொல்வதற்கு மறந்திருப்பார்கள், பரவாயில்லை, நாம அங்கு சென்று அந்த நிகழ்வுகளில் பங்கெடுத்து அவர்களுக்காக துஆ செய்வோம் என்கின்ற அந்த பெருந்தன்மை, அதற்கும் சகிப்புத்தன்மை. பொறுமையோடு இருப்பது. சிரமங்கள், நெருக்கடிகள் யாரிடமிருந்து வருகிறதோ அந்த காரியத்தை உடனே அவர்களுக்கு எதிராக நாம் செயல்படாமல் பொறுமை காத்திருப்பது சகிப்புத்தன்மை. போதும் என்கின்ற மனோநிலையில் இருப்பது சகிப்புத்தன்மை. இப்படி நிறைய அம்சங்களை, சிறந்த குணாதிசயங்களை எடுத்துக்கொண்டால் அவைகளினுடைய ஒட்டுமொத்தத்திற்கும் சகிப்புத்தன்மை என்கின்ற அழகான பொருளை நம்மால் கொடுக்க முடியும். இந்த மார்க்கமும் எல்லா நிலைகளிலும் சகிப்புத்தன்மை இருக்க வேண்டும் என்பதை அவ்வப்போது சொல்லிக்கொண்டே உருவாக்கியது. ஒவ்வொரு நபர்களுக்கும் ஒவ்வொரு இடங்களிலும், தனி மனித வாழ்விலும், குடும்ப வாழ்விலும், சமூகத்தில் உண்டான வாழ்விலும், பொது நலனிலும், எல்லா இடங்களிலும் சகிப்புத்தன்மை என்பது இருக்க வேண்டும் என்பதை சன்மார்க்கம் சொல்லித் தந்திருக்கிறது. அருமையானவர்களே, நாம் ஒன்றை தீர்மானிக்கிறோம். நமக்கு பிடித்தமில்லாத ஒன்று நடக்கின்ற பொழுது கோபத்தை வெளிப்படுத்துகிறோம், சகிப்புத்தன்மை இழக்குகிறோம். அல்லது நாம் தடை செய்த ஒன்று ஒருவர் செய்கின்ற பொழுது சகிப்புத்தன்மை இழந்து விடுகிறோம். நாம் எண்ணுகிறோம் நமக்கு இது எதிரானது, விருப்பமற்றது. சிலதை பார்த்து நாம் இதை நம்மை விரும்புகிறோம் என்று எண்ணுகிறோம். அது நடக்காது இருக்கின்ற பொழுது சகிப்புத்தன்மை இழந்து விடுகிறோம். குர்ஆனில் அல்லாஹ் பேசுகிறான், அசா அன் தக்ரஹு ஷையா வஹுவ கைருல் லக்கும்.
நீங்கள் ஒன்றை வெறுக்கக்கூடியவர்களாக இருக்கிறீர்கள், அது உங்களுக்கு ஹைராக இருக்கும். வ அஸான் துஹிப்பு ஷையா வஹுவ ஷர்ருல் லக்கும், நீங்கள் ஒன்றை பிரியப்படக்கூடியவர்களாக இருக்கிறீர்கள், அது உங்களுக்கு தீமையாக இருக்கும். வல்லாஹு யஅலமு வ அன்தும் லா தஅலமூன். அல்லாஹு அறிந்தவன், அல்லாஹு அறிந்தவன், நீங்கள் அறியாதவர்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். யா அல்லாஹ், இந்த நேரத்தில் இந்த காலத்தில் எனக்கு தேவைப்படக்கூடிய இந்த பொருளை நீ எனக்கு கொடுத்தால் என்ன என்று மனிதன் இறைவன் சன்னிதானத்தில் புலம்புகிறான். நாம புலம்புறோம் இல்லையா? அல்லாஹ் என்னை இப்படி வச்சிருக்கிறான், இவ்வளவு கேட்கிறேன், அல்லாஹ் கொடுக்கிறது இல்லையே அப்படின்னு நாம சொல்றோம், நாம நினைக்கிறோம், பகிர்ந்து கொள்கிறோம் இந்த வார்த்தைகளில் கூட. அல்லாஹ் என்னவோ எனக்கு இப்படி கொடுத்திருக்கிறான் என்றும் நாம் பேசிக் கொள்கிறோம். படைத்த ரப்புல் ஆலமீன் சொல்கிறான், வல்லாஹு யஅலமு, அல்லாஹ் அனைத்தும் அறிந்தவன், வஅன்தும் லா தஅலமூன், நீங்கள் அறியாதவர்கள் என்று அல்லாஹ் நம்மை பார்த்து சொல்கிறான். இதைவிடவும் தேவையாகக்கூடிய அடுத்த ஒரு நிலை வருகிறது என்பதை அவன் அறிந்து வைத்திருக்கிறான். அதனால் அல்லாஹ் நமக்கு இப்பொழுது தருவதை தடுத்து வைத்திருக்கிறான். கேட்டுக்கொண்டே இருக்கிறேன், கிடைக்கவில்லை என்கின்ற ஆதங்கத்தை நாம் வெளிப்படுத்துகிறோம். மனிதன் என்கின்ற ரீதியில் இறைவா உன்னிடத்திலே கேட்கிறேன், தர மறுக்கிறாய் என்று நாம் புலம்புகிறோம். அல்லாஹ் தருவான தக்க தருணத்தை அவன் நிர்ணயித்து வைத்திருக்கிறான். அருமையானவர்களே, இந்த நிலைகளை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எல்லா நிலைகளிலும் மோமினாக இருக்கக்கூடியவர்கள், முஸ்லிம்கள் சகிப்புத்தன்மையோடு இருக்க வேண்டும் என்கின்ற அழகான வழிகாட்டுதலை இந்த சன்மார்க்கம் நமக்கு தொகுத்து தந்திருக்கிறது. குடும்பங்களில் பல்வேறு இடங்களில் பிரச்சனைகளை நாம் பார்க்கிறோம். சில குடும்பங்கள் சிறிய பிரச்சனைகளினுடைய பின்விளைவில் கணவன் மனைவிக்கு மத்தியில் மிக பெரும் கசப்புகளை வளர்த்துக் கொள்கிறது, மிகப்பெரிய பிரிவுகளை வளர்த்துக் கொள்கிறார்கள். கணவன் மனைவி என்கின்ற அந்த இரண்டு உறவுகள் மட்டுமல்ல, இந்த இரண்டு உறவுகளின் மூலமாக அல்லாஹ் அன்பளிப்பாக கொடுத்த பிள்ளைகளினுடைய வாழ்க்கை என்பது கேள்விக்குறியாகி விடுகிறது. இரு குடும்பங்களினுடைய யதார்த்தமான அன்பு பரிமாற்றம் என்பது துண்டிக்கப்பட்டு விடுகிறது. காரணம், கணவன் மனைவி என்கின்ற இந்த இரு உறவுகளில் இணைந்திருக்கக்கூடியவர்களிடத்தில் சகிப்புத்தன்மை இல்லாததினுடைய விளைவு. சகிப்புத்தன்மை இல்லை, சின்ன பிரச்சனை, இருவர்களும் மனம் விட்டு பேசினால் அது முடிந்துவிடும். எத்தனையோ பிரச்சனைகள் அப்படித்தான்.
குடும்பமாக இருந்தாலும் சரி, சமூக ரீதியான நிலையாக இருந்தாலும் சரி, அமர்ந்து சமாதானமான நிலையில் வர வேண்டும் என்கின்ற கோணத்தில் இரு தரப்பினர்களும் பேசுவார்களேயானால் நிச்சயம் அதற்கான தீர்வு உண்டு, கிடைத்துவிடும் நிம்மதி. கணவன் மனைவி என்கின்ற இந்த இரு உறவுகளில் உண்டான சிறிய சகிப்புத்தன்மை இல்லாததின் காரணத்தினால் பிரச்சனைகள் வளர்ந்து விடுகிறது. எம்பெருமான் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உம்மத்துமார்களுக்கான அழகான வழிகாட்டுதலினுடைய முன்னோடி அவர்கள் சொல்வார்கள். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், லா யஃப்ரகு முஃமினுன் முஃமினத்தன் இன் கரிஹ மின்ஹா ஹுலுகுன் ரதிய மின்ஹா ஆகர். ஒரு முஃமின், இறை நம்பிக்கையாளர், இறை நம்பிக்கை கொண்ட தன்னுடைய மனைவியுடைய விஷயத்தில் ஒன்றை வெறுப்பாரையானால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தர்றாங்க, ஒன்றை வெறுப்பாரையானால், மனைவி ஏதாவது கோபப்படும்படியான ஒரு காரியத்தை செஞ்சிட்டாங்க, இவர் சொன்னதை மறுத்துட்டாங்க, அல்லது இவர் சொல்லாத ஒன்றை செய்து விட்டார்கள், அல்லது இவருக்கு கோபம் வரக்கூடிய ஒரு காரியத்தை செஞ்சிட்டாங்க அப்படின்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், ஹுலுக்கன் ரதிய மின்ஹா ஆகர், மற்றொரு குணத்தை அந்த பெண்ணிடமிருந்து அவர் பொருந்திக் கொள்ளட்டும் என்றார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நான் தடுத்ததை நீ செய்துவிட்டாயே என்கின்ற பிரச்சனையை வளர்த்து கொள்ளாது, அந்த இடத்தில் சகிப்புத்தன்மையினுடைய ஒட்டுமொத்தத்தை முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்திற்கு சொல்லித் தருகிறார்கள். மனைவியிடத்தில் பிடிக்காத ஒன்றை, நீ வெறுக்கின்ற ஒன்றை பார்க்கின்ற பொழுது அந்த மனைவியிடத்தில் உனக்கு பிடித்தமான ஒன்றை கொண்டு நீ திருப்தி அடைந்து கொள் என்கிறார்கள் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த இடத்துல உடனே நம்முடைய நிலையை மாற்றணும், சகிப்புத்தன்மைக்குள் வந்துடணும். வரல அப்படின்னு சொன்னா ஷைத்தான் ஈஸியா என்ன செஞ்சிருவான், பிரச்சனைகளை பெருசாக்கி விட்டுருவான். கணவன் மனைவிக்கு மத்தியில பிரச்சனைகளை உருவாக்குவதற்கும் அதை பெரிதாக்குவதற்குமான முயற்சியில் ஷைத்தான் அதிகம் ஈடுபடுவான். அதனால நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக அற்புதமான வழிகாட்டுதலை சொன்னார்கள். உலகத்தில் எந்த தலைவரும் இப்படிப்பட்ட ஒரு வழிகாட்டுதலை சொல்லி தந்திருக்க மாட்டார்கள். எண்ணி பாருங்கள், மன்னித்து போக வேண்டும் என்று சொல்வார்கள், அவர்களை அரவணைக்க வேண்டும், அந்த இடத்தில் மட்டும் நாம் கண்டித்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் இவைகளையெல்லாம் தாண்டி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மனைவியிடத்தில் உங்களுக்கு பிடித்தமான இன்னொரு குணத்தை கொண்டு நீங்கள் பொருந்திக் கொள்ளுங்கள். இப்படி செஞ்சிட்டாங்களே, இப்படி செஞ்சிட்டாங்களே, சில மனிதருடைய பழக்கத்தை நம்ம பார்க்கலாம். நான் சொன்னதுக்கு மாறு செஞ்சிட்டியே, எனக்கு பிடிக்காததை செஞ்சிட்டியே, நான் விரும்பாத அந்த வீட்டுக்கு நீ போயிட்டு வந்துட்டியே, நான் போகாத அந்த தேவைக்கு நீ போய் கலந்துட்டு வந்துட்டியே. இதையே பல நாட்கள், பல மாதங்கள், பல ஆண்டுகள் சொல்லி சொல்லியே கசப்பையே வளர்த்து கொண்டிருக்கக்கூடிய ஆண் மக்களும் உண்டு. சில ஆண்கள் இருக்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த கசப்புகள் வளர்க்கக்கூடாது, அது வாழ்க்கையில் பெரும் முறிவை கொண்டு வந்து சேர்த்து விடும் என்பதை எச்சரிக்கும் விதமாக அந்த இடத்தில் சொல்லி காட்டுகிறார்கள். இப்படி ஒரு கசப்பை வளர்க்கின்ற ஒரு காரியம் நடந்துவிட்டது என்று சொன்னால் உடனே உங்களுடைய உள்ளத்தினுடைய மனோநிலையை மாற்றி விடுங்கள், சகிப்புத்தன்மையை நீங்கள் வளர்த்துக் கொள்ளுங்கள் என்கிறார்கள் சர்தாரே ஆலம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அருமையானவர்களே, இன்பமான நேரங்களிலும் துன்பமான நேரங்களிலும் மோமின்களுக்கு அல்லாஹ் நன்மையே வைத்திருக்கிறார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒரு செய்தியை சுஹைப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மோமின்களுடைய காரியம் என்பது ஆச்சரியமாக இருக்கிறது, அவருக்கு எல்லாம் நன்மையாகவே வந்து நிற்கிறது. இது மோமினை தவிர வேறு எவருக்கும் இந்த பாக்கியம் கிடைப்பதில்லை. இறைவனை ஏற்றுக்கொண்ட இறை நம்பிக்கையாளர்களை தவிர வேறு எவருக்கும் இந்த பாக்கியம் கிடைப்பதில்லை. எந்த நிலையில் வந்தாலும் நன்மை. சொல்லிவிட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இன் அஸாபத்துஹு சர்ராவு ஷக்கர. ஒரு மோமினுக்கு ஒரு தீங்கு ஏற்பட்டால் உடனே அவர் என்ன செய்கிறார்? இறைவனுக்கு நன்றி செலுத்துகிறார். ஃபகான கைரல் லஹு, அது அவருக்கு நன்மையாக ஆகிவிடுகிறது. வைன் அஸாபத்து, ஒரு மோமினுக்கு சந்தோஷம் மகிழ்ச்சி ஏற்பட்டால் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துகிறார், அது அவருக்கு நன்மையாகிவிடுகிறது. வைன் அஸாபத்துஹு லர்ராவ் சபர, ஒருவருக்கு நெருக்கடி ஏற்படுவையானால் ஒரு மோமினுக்கு அவர் பொறுத்துக் கொள்கிறார், பொறுமை காக்கிறார். ஃபகான கைரல் லஹு, அதுவும் அவருக்கு நன்மையானதாக ஆகிவிடுகிறது என்கிறார்கள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அருமையானவர்களே, தனி மனித வாழ்க்கையில் நாம் சந்திக்கக்கூடிய சில நிலைகளிலும் நமக்கு சகிப்புத்தன்மை அவசியம் தேவை. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இல்லத்தில் சந்திப்பதற்கு வருகிறார்கள். பெருமானாருடைய வீட்டில் அனுமதி கிடைக்கிறது. உள் நுழைந்து நபியை பார்த்தவர்கள் நபியிடத்தில் கேட்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், வழமைக்கு மாற்றமாக தாங்கள் அமர்ந்து கொண்டு தொழுவதற்கான காரணம் என்ன? தொழுதால் நீங்கள் நின்று கொண்டுதானே தொழுவீர்கள், அமர்ந்த நிலையில் நீங்கள் தொழுவதற்கான காரணம் என்ன? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அபூ ஹுரைரா, பசிதான் காரணம். கடுமையான பசி, அதனால் என்னுடைய உடல் நின்று தொழுவதற்கான வலுவை இழந்திருக்கிறது, அமர்ந்து நான் தொழுகிறேன்.
அல்லாஹ் நமக்கு எவ்வளவு பெரிய நியமத்துகள் அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். தேவையான நேரங்களில் தேவையான உணவை, ருசித்த உணவை, நமக்கு பிடித்தமான உணவை எங்கிருந்தாலும் அதை நாம் பெற்று உண்ணக்கூடிய விசாலத்தை அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கிறான். அருமையானவர்களே, நாம் எண்ணி பார்க்கணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமர்ந்து தொழுவதற்கான காரணத்தை அருமைத்தோழர் அபூ ஹுரைராவிடம் சொல்கின்ற பொழுது பசிதான் காரணம் என்று சொன்ன அடுத்த கணத்தில் அபூ ஹுரைராவினுடைய கண்கள் கண்ணீரை வடிக்கிறது. அபூ ஹுரைரா அழுகிறார்கள். அபூ ஹுரைரா எப்படிப்பட்டவர்கள்? பல நாட்கள் பட்டினியாக இருந்த சஹாபி, அஸ்ஹாபு சுஃபா, திண்ணை தோழர்கள் என்று வரலாற்றில் இடம்பெறக்கூடிய ஏழ்மை நிலையில் மிக எட்டியவர்கள் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு. பல நாட்கள் பசியோடு இருந்தவர்கள். அந்த அபூ ஹுரைரா பசியினுடைய முழு தாக்கத்தையும் அறிந்தவர்கள், அதனுடைய விளைவுகளை எல்லாம் உணர்ந்தவர்கள். பெருமானாருடைய நாவிலிருந்து இந்த வார்த்தை வந்த பொழுது தாரை தாரையாக கண்ணீர் வடிக்கிறார்கள். அபூ ஹுரைராவுடைய அழுகை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அதை பொறுக்க முடியல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, என்ன அபூ ஹுரைரா நீங்க அழுகிறீங்க, ஏன் அழுகிறீங்க? நாயகமே, உங்களுக்கு இந்த நிலையா என்று எண்ணி நான் அழுகிறேன் என்று அபூ ஹுரைரா சொன்ன பொழுது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இதழ் உதிர்த்த வார்த்தையை நம்முடைய இதயத்தில் எப்போதும் பதிய வைத்திருக்க வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஃபஇன்ன ஷித்தத்தல் ஹிசாபி யௌமல் கியாமத்தி லா துஸீபுல் ஜாஇ யஹ்தஸப ஃபீ தாரித் துன்யா. அபூ ஹுரைரா, கியாமத்துடைய நாளில் கேள்விகளுக்குரிய கடினத்தை அதனுடைய நிலையை நாம் எண்ணி பார்த்தால், கியாமத்தில கேள்விகளுக்குரிய நிலைகளை நாம் எண்ணி பார்த்தோமையானால் இந்த உலகத்தில் நாம் பசியோடு இருக்கக்கூடிய இந்த நிலை சாதாரணமானது என்றார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதை நாம நினைக்கிறதில்லை, நாம் அதை பற்றி உண்டான சிந்தனையே நமக்கு வருவதில்லை. அல்லாஹ் மறுமை குறித்து உண்டான சிந்தனை உள்ளவர் நல்லோர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூ ஹுரைராவிற்கு இதை சொல்லி ஆறுதல் சொன்னார்கள். அபூ ஹுரைரா, நீங்கள் அழாதீர்கள். கியாமத்தினுடைய நிலை, கேள்வி கணக்கினுடைய நிலையை கவனித்து இந்த உலகத்தில் பசியோடு இருப்பது என்பது சாதாரணமானது என்றார்கள் சர்தாரே ஆலம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எப்படிப்பட்ட அற்புதமான ஒரு வாழ்க்கையை முன்னுதாரணமாக அவர்கள் இந்த உம்மத்திற்கு சகிப்புத்தன்மையால் வாழ்ந்து காட்டியிருக்கிறார்கள்.
உஹதினுடைய யுத்தகளம் கடுமையான தோல்வி என்கின்ற நிலைக்கு இந்த இஸ்லாமியர்கள் தோல்வியை சந்தித்து படும் காயம், பெரும் காயம். பெருமானாருடைய முகத்தில் பல் உடைக்கப்பட்டது, அவருடைய நாவில், அவருடைய வாயில் ஒரு பல் உடைக்கப்பட்ட தருணம் அது. பெருமானாருக்கும் காயம் ஏற்பட்டது. சஹாபாக்கள் பார்த்தார்கள், கவலையினுடைய உச்சத்தில் கண்மணி நாயகத்திடத்தில் ஒரு முறையீட்டை முன்வைத்தார்கள். யா ரசூலுல்லாஹ், இந்த காபிர்களுக்கு எதிராக நீங்கள் இறைவனிடத்திலே துவா செய்யுங்கள், பதுவா செய்யுங்கள். காபிர்களுக்கு எதிராக நீங்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு மனிதனுடைய சகிப்புத்தன்மை எந்த அளவிற்கு மிக உச்சத்தை தொடும் என்பதற்கான எடுத்துக்காட்டு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இன்னி லம் உப்அஸு லஆனன், பழிக்கக்கூடியவராக நான் அனுப்பப்படவில்லை, பழிக்கக்கூடியவராக நான் அனுப்பப்படவில்லை, சாபமிடக்கூடிய மனிதனாக நான் அனுப்பப்படவில்லை. வ இன்னமா புஇஸ்து ரஹ்மத்தன், நான் அருளாக அனுப்பப்பட்டுள்ளேன் என்றார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதெல்லாம் செய்ய மாட்டேன்னு சொல்லல, அதெல்லாம் என்னால செய்ய முடியாதுன்னு ரசூலுல்லாஹ் சொல்லல. தன் நிலை தன் தன்மை என்ன என்பதை தாஹா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் நிலையை குறித்து கவலை கொள்ளக்கூடிய தோழர்களுக்கு சகிப்புத்தன்மையினுடைய ஒட்டுமொத்த உருவத்தை அவர்கள் காட்டினார்கள். நான் ரஹமத்தாக அனுப்பப்பட்டுள்ளேன், கிருபையாக அனுப்பப்பட்டுள்ளேன். பெருமக்களை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். நாமாக இருந்தால் ஒரு சிறு பார்வை நம்மை பார்த்துவிட்டால் நாம் அதை பொறுத்துக் கொள்வதில்லை. அது என்ன, என்னை கடந்து போகின்ற பொழுது ஒரு மாதிரியான ஒரு பார்வை என்னை என்ன பார்ப்பது, என் முகத்தை பார்த்து ஒரு பார்வை, பதில் சொல்லையே ஆக வேண்டும். எப்படியேனும் அதற்குண்டான பதிலை பெற வேண்டும், பழி வாங்க வேண்டும் என்கின்ற துடியாய் துடித்துக் கொண்டிருக்கிறோம். அதையே சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம், அதையே பேசிக் கொண்டிருக்கிறோம். அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல் உடைக்கப்பட்ட அந்த வருடத்திலும் கூட தோழர்கள் சொல்கிறார்கள், அவர்களுக்கு எதிராக நீங்கள் பிரார்த்தனை செய்யுங்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நான் அவர்களுக்கு எதிராக பிரார்த்தனை செய்யக்கூடியவனாக, சாபமிடக்கூடியவனாக நான் அனுப்பப்படவில்லை, ரஹ்மத்தான நிலையில் நான் அனுப்பப்பட்டிருக்கிறேன் என்பதை பதிவு செய்தார்கள். அருமையானவர்களே, நாம் புரிந்து கொள்ள வேண்டும், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை மட்டுமல்ல, அவர்களுடைய குடும்பத்தார்களுடைய வாழ்க்கையிலும் மிகச்சிறந்த முன்னுதாரணம் நமக்கான நிலை நம்முடைய வாழ்க்கைக்கு இருக்கிறது. ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிற்கு ஹிஜ்ரத் செய்து சில காலங்களுக்கு பின்னால் தன் மகளை மக்காவிலிருந்து அழைத்து வரும்படி சொல்கிறார்கள். மதீனாவிற்கு தப்பி வரக்கூடிய அந்த நேரத்தில் ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை ஹிபார் பின் அஸ்வர் என்று சொல்லக்கூடிய ஒருவர் ஈட்டியை கொண்டு எறிவது போல ஒரு பாவனை பாசாங்கு செய்கிறார். அதை பார்த்து பயந்து அவர்கள் கீழே விழுந்து விடுகிறார்கள். கீழே விழுந்து விடுகிறார். ஒட்டகையில் இருந்து விழுந்தவர்கள் ஒரு பாறையில் அடிபட்டு அந்த நேரத்தில் அவர்கள் கர்ப்பிணியாக இருந்தார்கள். கரு கலைந்து விட்டது. கடுமையான சிரமம், அவதியில் 15 தினங்கள் மிகப்பெரிய சிரமத்தில் மதீனாவை வந்து அடைந்தார்கள். அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் ஆருயிர் மகள் ஜைனபுனுடைய இந்த தோற்றத்தை, அவர்கள் பட்ட அந்த துயரங்களை கேட்டு அவர்களுடைய கோலத்தை பார்த்து அழுதார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழுதார்கள். சொன்னார்கள் இந்த வார்த்தை, என் மகள் இந்த மார்க்கத்திற்காக பட்ட துயரத்தை போன்று வேறு எவரும் படவில்லை என்றார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த காரியத்தை செய்தவர் சில நாட்களில் அவர்களுடைய மரணம் நிகழ்ந்து விட்டது. ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இதன் காரணமாகவே அவர்கள் மரணத்தை தழுவினார்கள். இந்த நிலையை ஏற்படுத்திய ஹிபார் பின் அஸ்வர் மக்கா வெற்றி கொள்ளப்பட்ட பின்னால் ஒரு நேரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாடி வந்த பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இடத்தில் அவர்களை பழி வாங்கவில்லை. மிக பெரும் சகிப்புத்தன்மையோடு அவர்களை ஏற்றுக்கொண்டார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அபூ ஜஹலுடைய மகனார் இக்ரிமாவிற்கு மன்னிப்பே கிடையாது என்று சொன்னார்கள். அவருடைய மனைவி உம்மு ஹக்கீமா என்பவர்கள் பெருமானாரிடத்திலே, என்னுடைய கணவரை நீங்கள் மன்னித்து விடுங்கள், அவரை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று சொன்ன பொழுது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் சொன்ன வார்த்தையிலிருந்து பின்வாங்கி அவரை மன்னித்து ஏற்றுக்கொண்டார்கள். இன்னொரு அழுத்தமான ஒரு கட்டம் வரலாற்றில் இப்படியும் உண்டு. மக்காவில் இருந்து மதீனாவிற்கு ஹிஜ்ரத்து செய்யக்கூடிய அந்த நேரத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவை மிகவும் நேசித்தார்கள். எல்லோருக்கும் அது உண்டு. எவ்வளவுதான் அயல் நாட்டில் வசதியான நிலையில் வாழ்க்கை வாழ்ந்தாலும் நாம் பிறந்து வளர்ந்த அந்த சொந்த ஊர் என்று வருகின்ற பொழுது ஒவ்வொருவருக்கும் ஒரு விதமான ஈர்ப்பு என்பது உண்டு. அது எம்பிரான் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் உண்டு. மக்காவை, காபாவை நேசித்தார்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த ஹிஜ்ரத்தினுடைய கடைசி தருணத்தில் புறப்படுகின்ற பொழுது காபாவிற்கு வருகிறது. காபாவின் உள்பகுதியில் 2 ரக்காயத்து தொழ வேண்டும் என்று விரும்பினார்கள். அந்த நேரத்தில் காபாவினுடைய திறவுகோல் உஸ்மான் பின் தல்ஹா என்ற ஒருவரிடத்தில் இருந்தது. சாவியை கேட்டார்கள், தர மறுத்து விட்டார். மீண்டும் கேட்கிறார்கள், சாவி கொடுப்பதற்கு அவர்கள் முன்வரவில்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெளிப்பகுதியில் நின்றே தொழுதுவிட்டு ஒரு வார்த்தையை சொன்னார்கள், உஸ்மான், பின்னொரு நாள் வரும், நீங்கள் இருக்கின்ற இடத்தில் நான் இருப்பேன்.
நான் இருக்கின்ற இடத்தில் நீங்கள் இருப்பீர்கள், அந்த நாளில் உங்களிடத்தில் நான் எப்படி நடந்து கொள்கிறேன் என்பதை நீங்கள் பாருங்கள் என்று சொல்லிவிட்டு சென்றார்கள். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஃபத்தஹு மக்கா ஹிஜ்ரி 8ஆம் ஆண்டு ஃபத்தஹு மக்காவினுடைய நிலையை அல்லாஹ் ஏற்படுத்தி கொடுத்தான். எந்த இடத்திலும் வாளினுடைய சத்தம் கேட்காமல் அமைதியான முறையில் நிசப்தமாக வருகை தந்தார்கள். மக்காவை வெற்றி கொண்டார்கள் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். சொன்னார்கள், முழக்கமிட்டார்கள் சஹாபாக்களில் சிலர்கள், இன்றைய நாள் பழி வாங்கக்கூடிய நாள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறுத்து சொன்னார்கள், அல்ல, இன்றைய நாள் மன்னிப்புக்குரிய நாள் என்றார்கள் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்றைய நாள் மன்னிப்புக்குரிய நாள். எல்லோரையும் மன்னித்தார்கள். காபாவிற்கு வருகின்றார்கள். உஸ்மான் பின் தல்ஹா நடுநடுங்கி போய் நிற்கிறார். என்ன நடக்கும் என்பது தெரியாது, எது வேண்டுமானால் நடக்கலாம். முழு அதிகாரமும் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கரத்தில் வந்துவிட்டது. உள்ளே சென்று அங்கிருக்கக்கூடிய சிலைகளை அகற்றி தொழுகையை தொழுது விட்டு வெளியே வந்தவர்கள் அந்த திறவுகோலை எடுத்து சஹாபாக்களில் சிலர்கள் தன்னிடத்திலே அந்த பொறுப்பை தர வேண்டுமே என்று ஏங்கிய பொழுதும் கூட எம்பெருமான் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்கே உஸ்மான் பின் தல்ஹா என்று கேட்டார்கள். எவர் சாவியை தருவதற்கு மறுத்தாரோ நடுங்கிய நிலையில் நாயகத்தின் அருகில் வந்த பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புன்முறுவல் பூத்து கொண்டே சாவியை கரத்தில் கொடுத்தார்கள். நீங்களே அந்த பொறுப்பை வைத்துக் கொள்ளுங்கள். அருமையானவர்களே, வாழ்க்கையினுடைய ஒவ்வொரு கட்டங்களிலும் சகிப்புத்தன்மையோடு எப்படி வாழ வேண்டும் என்பதை சர்தாரை ஆலம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்து காட்டியிருக்கிறார்கள். சங்கையான கண்ணியமான மாதத்தை எதிர்நோக்கி காத்துக் கொண்டிருக்கிறோம். இந்த நாள், இந்த காலங்களில் நம்முடைய வாழ்க்கையில் நாம் கண்ணியத்தை வளர்க்க வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய தரத்தை அந்தஸ்தை நாம் உயர்த்தி கொள்ள வேண்டும் என்று நாம் விரும்பினால், நாமும் சகிப்புத்தன்மையோடு வாழ்வதற்குண்டான நிலையை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அல்லாஹ்வினுடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த நெறியில் நாம் வாழ வேண்டும் என்று நமக்கு போதித்தார்களோ அந்த வழியை, சுன்னத்தை நிறைவாக பின்பற்றி வாழ்வதற்குரிய பாக்கியத்தையும் எல்லா கட்டங்களிலும் சகிப்புத்தன்மையோடு வாழ்ந்து இறைவனுடைய அருளை இம்மையிலும் மறுமையிலும் நிறைவாக பெறுவதற்குரிய உயர்ந்த நசீபை ரப்புல் ஆலமீன் அல்லாஹு நம் அனைவர்களுக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.